Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir good morning.
Good morning Venkatesh.
அங்க மழையா சார்?
ஆமா, நல்ல மழை.
Okay sir. இந்த காலநிலை மாற்றம் மாதிரி நம்ம பங்குச்சந்தையில என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் சார் இந்த வாரம்?
I think இன்றைய தினம் வந்து நம்ம எடுத்து பார்ப்போமானால் பழையபடி அந்த 25,000 புள்ளிகளுடைய ரீடெஸ்ட் வந்து மறுபடியும் நடக்க வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறது.
Okay sir.
இரண்டு நாட்களாக அந்த 25,000 புள்ளி என்ற இலக்குக்கு மேலாக நம்ம சந்தை முடிவதை நம்ம பார்த்தோம். ஸோ இன்றைக்கும் அந்த 25,116 அல்லது 25,200 அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாகவும், அதே போல ஒரு 24,900 அப்படின்ற 24,900 புள்ளிகள் அப்படின்றத ஒரு சப்போர்ட் லெவலை எடுத்து வர்த்தகத்தை துவங்க இருக்கிறோம் அப்படின்றது என்றோம். ஹவவர் வார்னிங் சிக்னல் என்னன்னா, வெள்ளி அன்று ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த கேண்டில் ஸ்டிக் இல்லையா, சார்ட்ல பார்க்கும்போது அது வந்து அவ்வளோ நமக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தருகின்ற ஒரு கேண்டில் ஸ்டிக்காக அமையவில்லை.
ஆமா.
ஸோ கொஞ்சம் கவனம் வேண்டும். ஹையர் லெவல் சந்தை செல்லும் பொழுது கொஞ்சம் ப்ராஃபிட் டேக்கிங் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது சில நேரம் அந்த ஃபார்மேஷனை பார்த்தால் ஒரு சில ஒகேஷன்ஸ்ல இந்த மாதிரி ஃபார்மேஷன்ல வந்து எடுத்த உடனே ஒரு சரிவோடையும் துவங்க வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ பதட்டப்பட வேண்டாம், ரேஞ்சுக்குள்ளதான் இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு ஷார்ப் மூவ்மெண்ட்ஸ் வந்து எதிர்பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை சார்ட் வந்து நமக்கு எடுத்து சொல்லுது. வெங்கட்.
ப்ராஃபிட் புக்கிங் இருக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. அது எஃப்ஐஏஎஸ், டிஐஎஸ் அவங்க எந்த அளவுக்கு அதுல ஈடுபடுவாங்க சார்?
ஆமா, வெல் I think வெள்ளி அன்று இவங்களோட பையிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது வெங்கடேஷ். நம்ம வந்து எஃப்ஐஎஸ் வந்து ஆல்மோஸ்ட் 8,000 crore, 8,000 கோடி கிட்ட நெட் பையரா கேஷ் செக்மெண்ட்ல, அதே போல டிஐஎஸ் ரொம்ப ஸ்ட்ராங் பையரா இருந்திருக்காங்க.
ஓகே சார்.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவ்வளோ பெரிய ப்ராஃபிட் டேக்கிங் அவங்க சைட்ல இருந்து வராது. பட் மற்ற சில இன்ஸ்டிடியூஷனல் சாவரன் இன்வெஸ்டர்ஸ் இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா?
ம்.
ஸோ பெரிய அளவில், அதாவது 8,000 கோடிக்கு ப்ராஃபிட் புக்கிங் வருமானு கேட்டால் வராது. அது நம்ம எதிர்பார்க்கவும் அல்ல, சொல்லவும் அல்ல. பட் கொஞ்சம் அந்த பேட்டர்ன் பார்த்தால் அப்படி. ஸோ பெரிய அளவில் இவங்க புக் பண்ணேனாலும் சும்மா small level of profit taking வந்து சந்தையில் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது அந்த ஃபார்மேஷன் வந்து நமக்கு எடுத்துக்காட்டுது. ஸோ 8,000 கோடி வாங்கி வெள்ளி அன்று மட்டுமே நெட் பையராக இருந்து இன்றைக்கு காலையிலே வந்து நெட் செல்லராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும் வெங்கடேஷ்.
Okay sir. இது நம்ம இன்னும் நம்ம புல்லிஷ் மார்க்கெட்னு சொல்லலாமா சார்? எப்படி சார்?
ஆமா, மார்க்கெட்டோடைய அண்டர்லைன் டோன் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. பட் அப்படி புல்லிஷா இருந்தாலுமே தினசரி, அதாவது டெய்லி வந்து சந்தை வந்து ஏற வேண்டும், புதியாய் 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 அப்படியே போயிட்டே இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து நம்ம வைத்திருக்க கூடாது. ஃபார் ஹெல்த்தி மார்க்கெட், அதாவது சந்தை சிறப்பாக செயல்பட வேண்டுமானால் அப்பப்போ ஒரு ப்ராஃபிட் டேக்கிங், திருப்பியும் ஒரு புல்லிஷ் ரன், ஒரு ப்ராஃபிட் டேக்கிங், இதெல்லாம் நார்மலா நடக்கின்ற ஒரு சில Occasions and formations and actions சந்தையில வந்து இதெல்லாம் நடந்தாதான் அது ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்து கொண்டு சந்தையில் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும்.
இன்னைக்கு நம்ம எந்தெந்த பங்குகள்ல கவனம் செலுத்தணும் சார்?
இன்றைய தினம் நீங்க பார்க்க போகுமானால் ஆஃப்கோர்ஸ் நம்ம வந்து பெரிய அளவுல இதை கண்டினியூயிங் ஃப்ரம் ஃப்ரைடேஸ் மூவ். அதனால இன்றைய தினம் நம்ம ஹை டெலிவரி பங்குகளை ஃபர்ஸ்ட் பார்ப்போம்.
ம்.
இந்த முக்கியமாக ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்றது டாரண்ட் ஃபார்மா, அதே போல Marico, ITC, HDFC bank, Bharti Airtel, Havells, ICICI bank. So இது எல்லாமே வெள்ளி அன்று ஹை டெலிவரி நடந்திருக்கிறது. ஸோ அது தொடர்ச்சியாக அந்த ஹை டெலிவரி நடந்திருக்கக்கூடிய காரணத்தினால ப்ரைசஸ் கொஞ்சம் அப்சைட்ல புஷ் ஆக வாய்ப்பு இருக்கிறது. Long build up of stocks எஃப்என்ஓல இருக்கக்கூடிய டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா, long build up of stocks பார்த்தீங்கன்னா கான்கோர், ஹட்கோ, அதானி கிரீன், அதே போல ஏபிஎல் அப்போலோ, என்ஹெச்பிசி முக்கியமா லாங் பில்டப் நடந்திருக்கிறது. ஷார்ட் பில்டப் ஆஃப் stocks நம்ம பார்க்க போகுமானால் முக்கியமா மறுபடியும் இங்க ஹை டெலிவரி நடந்து ஷார்ட் பில்டப்ல இருக்கக்கூடிய ஒரு பங்கு வந்து பாரதி ஏர்டெல், அதே போல Muthoot finance, Jubilant foods, Alkem, PNB housing, IOC. முக்கியமா நிறைய பேர் வந்து ஐஓசி பங்குகளை வைத்திருப்பார்கள். ஸோ ஐஓசி வந்து ஷார்ட் பில்டப்ல வந்திருக்கு. குறிப்பிடத்தக்க வேண்டியது பாரதி ஏர்டெல். அங்க ஒரு சைட்ல ஹை டெலிவரி, இங்க வந்து ஷார்ட் பில்டப்ல எஃப்என்டோல. ஸோ ஒரு மாதிரி ஹெட்ஜ்டு பொசிஷனா பில்ட் பண்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்குது வெங்கடேஷ்.
சார், இன்னைக்கு குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எப்படி சார்? இன்னைக்கு என்னென்ன பங்குகள் வருது சார்?
ஓகே, இன்னைக்கு வந்து I think ஒரு 25-30 கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வர இருக்கிறது. முக்கியமாக கவனிக்க வேண்டியது பிஇஎல், பாரத் எலக்ட்ரானிக்ஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் வர இருக்கிறது. ஸோ அது வந்து இந்த டிஃபென்ஸ் செக்டர் அப்படின்றத காட்டிலும் தற்போதைய நிலைமைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஃபார்மன்ஸ் தருகின்ற பங்கு அதே போல இருக்கக்கூடும் அப்படின்றது எதிர்பார்க்கும். போல Gujarat gas, HEG, IGPL, JWL, power grid, முக்கியமாக பவர் கிரிட் அண்ட் பெட்ரோநெட், இது ரெண்டோடைய ரிசல்ட்ஸ் வந்து இன்றைய தினம் தெரிவிக்கப்படுத்துவார்கள். அதே போல என்எல்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கு வந்து என்எல்சி அப்படின்ற பங்குகளை போக I think pharmaceutical Zydus wellness அப்படின்ற ஒரு பங்கையும் இன்றைய தினம் தெரிவிக்கப்படுத்த ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண இருக்கிறாங்க. பட் இதை தவிர்த்து நமக்கு ஒரு 27-28 பங்குகளுடைய முடிவுகள் வந்து இன்றைய தினம் எக்ஸ்பெக்ட் பண்றோம். பட் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடியது அப்படின்றது நான் எதிர்பார்த்து ஒரு சில பங்கின் தலைப்புகளை சொன்னேன். But I think the most important will be these, Venkat.
Sir, இப்போ இந்த சந்தை 26,000 அந்த லிமிட் அப்படிங்கிறத தாண்டுமா சார்?
ஆக்சுவலி நம்மளோட ஹை வந்து 26,277 புள்ளிகள், 26277 அப்படின்ற இலக்குனால் அது வந்து லைஃப் டைம் ஹை.
அது ஹிஸ்டாரிக்கல் ஹை. Okay sir.
போன செப்டம்பர்ல நடந்தது. ஸோ ஒரு 8 மாசம் 7 மாசம் வந்தது.
ம்.
ஸோ 26,000 அந்த ஹையை நோக்கி தான் இந்த சந்தையின் போக்கு இருக்கிறது அப்படின்றது நமக்கு எதிர்பார்த்தாலும் அது ஒரே ஸ்ட்ரெச்ல வந்து 26,000 புள்ளிகள் போய் தொடுமான்னு கேட்டால் தொடாது, டெஃபினட்டா not possible. So step by step தான். இப்போ இந்த கரெக்ஷன் முடிஞ்சு, அதாவது 21,743 புள்ளிகள்ல இருந்து ரிகவர் செய்யும் பொழுது அது வந்து ஃபேஸஸாக தான் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து 23,000 23,200, அப்புறம் 23,800 புள்ளிகள், அதுக்கப்புறம் 24,200, அப்புறம் 24,800 புள்ளிகள். இப்போ வந்து 25,200 அப்படின்ற ஒரு இலக்கை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம காத்திருந்து எதிர்பார்க்கிறோம். அந்த 25,200 ரெசிஸ்டன்ஸை வந்து கிராஸ் செய்யுமா? அந்த லெவல் தாண்டி விட்டால் I think இதுக்கப்புறம் நமக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து மிக மிக அதை ரொம்ப ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப குறைவாக தான் இருக்கிறது. ஸோ அதோடைய நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் மூவ்மெண்ட் அது 24,600 இருக்கட்டும், 24,900 ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் வேகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் டெஃபினட்டாக சந்தைகள் இருக்கிறது. ஏன்னா ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது அந்த லெவல்ஸ்ல வந்து இருக்காது. லைஃப் டைம் ஹைலேருந்து உடனே அது சென்று அது இறக்கத்தை சந்தித்தனால அங்கே பெரிய அளவில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் பிளாக்காக நம்ம எதுவும் பேண்ட்வித்தா நம்ம எதுவும் பார்க்க வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த மூவ்மெண்ட், அதாவது 25,600 அந்த ரேஞ்சஸ் எல்லாம் தாண்டிட்டோம்னா I think the move from there will be actually very fast Venkat. டெஃபினட்டா அந்த ரொம்ப குவிக்கான ஒரு மூவ் வந்து 26,200, 26,277க்கு வந்து ஒரு டெஸ்ட் டெஃபினட்டா நடக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். பட் அங்கே செல்லுகின்ற வரை இந்த ப்ராஃபிட் டேக்கிங், இந்த ஸ்டெபிலிட்டி ஆஃப் the support, இது எல்லாமே சந்தை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி தான் அந்த மூவுக்கு தயார் நிலைமைக்கு ஆயத்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம ரொம்ப திட்டவட்டமா தெரிஞ்சு கொண்டுதான் இந்த வர்த்தகத்தில் think we should expect. அந்த நீங்க கேட்ட 20,000 புள்ளிகள் தாண்டுமான்றது அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து இந்த படிகளை தாண்டி தான் நாங்கள் செல்ல வேண்டும் என்பதை தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், இப்போ யூஎஸ்னுடைய அந்த கிரெடிட் ரேட்டிங்கை வந்து மூடிஸ் குறைச்சாங்க அப்படின்லாம் சொன்னீங்க. ஸோ அதுக்கப்புறம் டாலர்னுடைய அந்த வேல்யூ எப்படி சார் இருக்கு?
ஆமா, நான் சொன்னேன். ஆமா,
அதுக்கு நிகரான இந்தியானுடைய ரூபாய் மதிப்பு எப்படி சார்?
இல்ல, இது வந்து ஒரு கிரெடிட் ரேட்டிங் ரிடக்ஷன் அப்படின்றத இம்பார்ட்டண்டா நம்ம வைத்தாலுமே யூஎஸ் டாலர் அப்படின்றது ஒரு மைல்டு வீக்னஸுக்கு உள்ளாகிறது. ஸோ பொதுவாக கிரெடிட் ரேட்டிங், அதை வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் கரன்சி அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு கிரெடிட் ரேட்டிங் குறையும் பொழுது அந்த கிரெடிட் ரேட், அந்த டாலர் உடைய மதிப்பு வந்து பொதுவாக நம்ம நாட்டு கரன்சி மட்டும் இல்லை, ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய கரன்சிஸ் அகேன்ஸ்ட் ஸ்ட்ராங் மற்ற எக்கானமிஸ் வளர்கின்ற பொருளாதாரத்துக்கு எல்லாமே அந்த கரன்சியோட வீக்காக தான் ஆகும். ஒரு மைல்டு வீக்னஸ் கிடைக்கும். இப்போ அப்படி இருக்கும்போது இப்போ உடனடியாக ஒரு பெரிய சரிவை சந்தித்து இந்தியன் ரூபாய் வந்து 75க்கு வருமானு கேட்டால் வரப்போறது இல்லை. That will not happen.
ம்.
But ஒரு maybe within rupee, 1 rupee 10 paise, 1 rupee 20 paise, இந்த சைடு அந்த சைடு வந்து அந்த மூவ்மெண்ட் வந்து நம்ம கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 85, 86, 87 இந்த ரேஞ்சுக்குள்ள தான் நம்ம யூஎஸ் டாலர் ருபி ரேட் போய் கொண்டிருக்கிறது. ஸோ அதே போல தான், ஏன்னா நமக்கு வந்து இந்த டைம்ல ஸ்ட்ராங்கா ருபி வந்ததுன்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்ஸுக்கு வந்து அது ஒரு பாதிப்பா இருக்கும். ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். So weak rupee is always good, but நமக்கு அது ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம டாலர் ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டும் என்றுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். பட் இந்த கிரெடிட் ரேட்டிங் வந்ததுனால கொஞ்சம் US dollar weakness, mild weakness வந்து டெஃபினட்டா அந்த கரன்சியில வந்து தெரியும். அதே சமயத்துல தங்கத்துடைய விலை நம்ம ஆல்ரெடி அன்னைக்கு ஒரு நேரம் கேட்டதை நம்ம ஞாபகம் இருக்கு வெங்கடேஷ், தங்கம் நான் வாங்க வேண்டுமா இல்லை என்ன செய்ய வேண்டும் கேட்டாங்க.
ஆமா சார்.
ஸோ நமக்கு ஏற்ற ஒரு செய்தி வந்து தற்போதைய நிலைமைக்கு வந்திருக்கிறது. அதாவது this will strengthen gold. டெஃபினட்டா டாலர் உடைய வேல்யூ வந்து குறையும் பொழுது கோல்டோடைய வேல்யூ கொஞ்சம் ஒரு ஏற்றத்தை சந்திக்க ஒரு டெஃபினட்டான வாய்ப்பு இருக்கிறது. So that will offset this and that. But பெரிய அளவில் ஒரு அப்படியே ஒரு வீழ்ச்சி அப்படின்றது யூஎஸ் டாலருடைய வேல்யூக்கு வந்து வராது.
சார் ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நாளைக்கு சந்தை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் சார்.
கண்டிப்பா.
நன்றி sir.
Okay, thank you Vignesh.
Thank you sir.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.